அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 19/6/2024 ஆண்டு புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிரதோஷம் இருக்குங்க. சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கும் நந்தி தேவருடைய வழிபாட்டுக்கும் ரொம்ப உகந்த நாள். மேலும் இந்த நாள் புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவானுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அருகில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு, அதாவது நவகிரக ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு ரொம்ப பிடிச்சமான பச்சை பயிரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெய்வேத்தியமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் ஏதாவது பசுமாடு இருந்தது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு பச்சை பயிரும் வெல்லமும் கலந்து மாட்டுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா மாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் தானம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா கோடான கோடி தேவர்களுக்கு எல்லாருக்கும் பசி ஆத்தின புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. மறக்காமல் இதை செய்யுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான், நந்தி தேவர், அப்புறம் புதன் பகவான். இவங்க 3 பேருடைய வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு வந்து புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. பிரதோஷ நாட்களில் நம்ம ஆலயத்துக்கு சென்று, சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமான்கிட்ட வழிபாடு என்னென்ன மாதிரியான வேண்டுதலை வைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே நந்தி தேவர்கிட்ட நான் சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக அவருடைய ரெக்கமெண்டேஷனில் நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுங்க. சிவபெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை நிறைவேறதுக்கு இவர் முக்கியமான காரணகர்த்தா, புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த நாளில் மறக்காமல் நந்தி தேவரை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது வந்து என்ன தெரியுங்களா? நம்ம விநாயகர் பெருமானுக்கு மாலை சாற்றி வழிபாடு செய்வோம் இல்லையா, அதே தாங்க அருகம்புல் மாலையை வந்துட்டு இவருக்கும் சாற்றி வழிபாடு செய்யலாம். முடிஞ்சது அப்படின்னாக்கா ஒரு கைப்பிடி அளவு கூட அருகம்புல் இருந்ததுனாக்கா கொண்டு போங்க, ரொம்ப நல்லது. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஒரு கைப்பிடியாவது அட்லீஸ்ட் 3 இலையாவது வில்வ இலையை கொண்டு போங்க, அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வழிபாடின் காரணமாக உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக காணாமல் போகும். அட என்னம்மா நீ டெய்லி ஒவ்வொரு சுவாமியை வழிபாடு செய்ய சொல்கிற, நாங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. கடவுள்கிட்ட நம்பிக்கையோட உண்மையான பக்தியோட வழிபாடு வைங்க, நிச்சயமாக அதை வந்து அவங்க செய்வாங்க. நான் இதை செஞ்சுட்டு எனக்கு நீ இதை செஞ்சு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றது நம்ம மனுஷ மக்கள்கிட்ட தான் வந்துட்டு எதிர்பார்ப்புகளோட வைப்போம். கடவுள்கிட்ட அப்படி நீங்கள் எதிர்பார்ப்போட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா உண்மையான பக்தியோட வழிபாடு செய்யுங்க. முடியல அப்படின்னாக்கா வீண் வம்புக்கெல்லாம் கடவுள்கிட்ட வழிபாடு செய்யுங்க, சத்தியமாக பழிக்காது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா உண்மையான அன்புக்கு மட்டும்தான், உண்மையான பக்திக்கு மட்டும்தான் கடவுள்கள் வந்து வசப்படுவாங்க, உங்களுடைய கஷ்டங்களை விலக்கி கொடுப்பாங்க. அதை தாண்டி கடவுள்கிட்டயே நம்ம வந்துட்டு மல்லு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த விதத்தில் சரின்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
உண்மையான பக்தியை வைங்க. இதுக்கு தான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் இந்தந்த தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, இப்படி இப்படி வழிபாடு செய்யுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை விட்டு விலகிறீங்க, இந்த விஷயங்களை கட்டாயம் நீங்கள் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு வழிகாட்டுறக்கூடிய விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? உங்களுடைய வயசுக்கோ என்னுடைய வயசுக்கோ இல்லை உங்களுடைய அனுபவத்துக்கோ என்னுடைய அனுபவத்துக்கோ எவ்வளவோ வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் நல்ல விஷயத்தை யார் வேணால் சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் தான் கடவுளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு நான் உங்களுக்கு வழித்துணையாக வரணுன்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா அப்படின்னாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு வழி பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, ஓம் புதன் பகவானை போற்றி போற்றின்னு புதன் பகவானுடைய நாமத்தை சொல்லி அவருடைய அனுகிரகம் பெற்று வாழ்வாங்கு வாழ வழிகாட்டுதலோட இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? விவசாய பணிகளில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நேரமும் நமக்கு லாபம் கிடைக்கும் இல்லை நஷ்டமாகும் அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த வகையில் ஒரு மாதிரி லைஃப் நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் இந்த நாளில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான விலை உயர்வு உங்களுடைய பொருளுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வேலையில் இருக்கக்கூடிய, அதாவது உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பின் காரணமாக சில பணிகளை செய்து முடிப்பீங்க. அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களில் இருந்து வந்த ஒரு குழப்பம், சரி படிக்கவே முடியல அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, சரியா நல்லா வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு கூட இந்த நாளில் அவங்களுடைய படிப்பு அவங்களுக்கு வசமாகுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புரியுதுங்களா? அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது சிம்ம ராசிக்கு ரொம்பவே நல்லது. பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆரோக்கியம் சரியாக இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியும். சரிங்களா? ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பவுமே ஜீரோவாக தான் இருக்கீங்க. தயவு செய்து சொல்கிறேன், ஜீரோக்கு பக்கம் 1 போடுற மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சரிங்களா? அடுத்ததான் வெளியூரில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான அனுகூலத்தோடையே அந்த செய்தி உங்கள் காதுக்கு வரும். அடுத்ததான் மறைமுகமான சூழ்ச்சிகளை இந்த நாளில் வெற்றி கொள்ள போகிறீங்க. தடை, தாமதம், எந்த முயற்சி பண்ணாலும் அது வந்துட்டு சரியாக சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. நம்ம எங்கேயோ தப்பு பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களவே நீங்கள் வந்துட்டு சுய பரிசோதனைலாம் செஞ்சுருப்பீங்க. அது வந்து உங்ககிட்ட தப்பு கிடையாது. உங்கள் முயற்சிகள்லையும் உங்களுடைய உழைப்பிலும் கண்டிப்பாக எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லை. அது எங்கேயோ தப்பு நடக்குது அப்படிங்கிறத இந்த நாளில் கண்டுபிடிக்க போகிறீங்க.
ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு மேன்மை நிறைந்த நாளாக தாங்க இருக்க போகுது. நிறைய விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. ஓகேங்களா? அதாவது வழியே இல்லை அப்படின்னு நினச்சக்கூடிய விஷயத்துக்கு கூட இந்த நாளில் வழி பிறக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்துடன் செயல்படுங்க. புதிய முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாளில் ஈடுபட வேண்டாம். அன்றாட வேலைகளை மட்டும் சிறப்பாக செய்யுங்க போதும். வீண் அலைச்சல்களை தவிர்த்துடுங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. அது நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளை வீண் வாக்குவாதம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கோபம் குடும்பத்தை வந்துட்டு ரொம்ப ரணகலம் பண்ணிடும். ஸோ இதன் காரணமாக தான் சொல்கிறேங்க, நிதானத்தை கடைப்பிடிங்க. அடுத்ததாக இன்னைக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்குறதுக்கு கூட ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக கையிருப்பில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். செய்யக்கூடிய செலவுலையும் தேவையா தேவையில்லையா, அனாவசியமா அத்தியாவசியமான்னு சொல்லிட்டு யோசிச்சு முடிவெடுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு விற்பனை சுமாராக தாங்க இருக்கும். இதன் காரணமாக வந்துட்டு அடடா நமக்கு இன்றைக்கி வியாபாரமே இல்லை அப்படின்லாம் எந்த ஒரு முடிவும் வந்துடாதீங்க. பிற்பகலுக்கு மேலே வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். நந்தி தேவரை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமையில புதன் பகவானுடைய வழிபாடும் சிறப்பு. இந்த மூன்று தெய்வங்களுடைய அனுகிரகமும் இன்னைக்கு உங்களுக்கு இன்னும் பலம் சேர்க்கும். இவர்களுடைய வழிபாட்டின் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பான பலனை கொடுக்குங்க. முக்கியமாக சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு சிரமங்களை குறைத்து முன்னேற்றத்தை கொடுக்குங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பாத இடத்திற்கு பணி மாறுதல் செய்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்களில் மிகுந்த அல்லல் படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதான் நான் சொன்னேன், வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுமாராக தான் லாபம் கிடைக்கும்ட்டு. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத ரொம்ப நாளாக வந்துட்டு இதுக்கு ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதலியின் மன வருத்தத்தை போக்குவீங்க. காதலை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரொம்பவே உங்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. மேலும் இந்த நாளில் பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ பழைய கடன்களை எல்லாம் பக்குவமாக வசூல் செய்ய போகிறீங்க. ரொம்ப நாளாக கொடுத்துட்டு கேட்டு கேட்டு அலைஞ்சு திரிஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு அந்த பழைய பாக்கி கூட உங்களை வீடு தேடி வந்து சேருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய பக்தியின் காரணமாக பல விதங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய மனசில் இருந்த குழப்பங்கள் விலகி ஒரு தெளிவு உண்டாகும். அதுவே உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் சிலருடைய தலையீடுகள் இருக்க தான் செய்யும். அதை வந்துட்டு முறியடிப்பது உங்களுடைய பொறுப்புங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான நாளுங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்துட்டு வாழ்க்கை துணைக்கிட்ட அனுசரணையின் காரணமாக சமாளிச்சிடலாம். மேலும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு முயற்சி வந்து இந்த நாளில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த நாளில் நிறைவேறுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தின் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவதன் காரணமாக ஆதாயம் உண்டுங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் ஒரே வரியில் சொல்லணும்னா பூரம் நட்சத்திரத்துக்கு உங்களுடைய தெளிவின்மை விலகும், அதாவது உங்களுடைய குழப்பங்கள் விலகி மன அமைதி கிடைக்குங்க. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சூழ்ச்சிகளை அறிந்து கொள்வீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுவதன் காரணமாக அந்த சூழ்ச்சி செய்தவர்களையும் களை எடுக்க போகிறீங்க. மேலும் இந்த நாளில் உங்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. மேலும் இந்த நாளில் பணிபுரியக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கள்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு பல விதங்களில் நன்மை பயக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இருக்கு. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நிதானமாக இருங்க. ஒரு சில இடங்களில் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். முக்கியமாக குடும்பத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அதிகாலையிலேருந்து நம்ம வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுட்டு ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் சிவபெருமான், நந்தி தேவர், புதன் பகவான் இவங்க 3 பேரையும் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்களுடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்குறப்போ உங்களுடைய எல்லா வேலையும் நீங்கள் நினச்ச மாதிரியே ஈடேறி வரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி.